அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இறுதியாக ஒப்புக்கொண்ட சீமான், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு அரசாங்கம் நீதி வழங்கியே ஆக வேண்டும் அப்படின்னு நாளை தினம் சென்னை எழும்பூர்ல பார்த்தீங்கன்னா இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் நினைவேந்தல் பேரணியை நடத்த போறாரு அப்படின்னு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாரு. அவருடைய லைவ் வீடியோல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும், முக்கியமாக தலித் மக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைவன் குரலாக நம்ம அந்த இடத்துல இருந்தே ஆகணும் அப்படின்னு அனைவருக்குமே ஒரு அழைப்பு விட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் முதல் ஆளாக கலந்து கொண்டார் அப்படின்னா நான் ரொம்பவே தனிப்பட்ட முறையில் சந்தோஷப்படுவேன் அப்படின்றது ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க சீமான் அவர்கள் போவாரா மாட்டாரா அப்படின்ற கேள்விதான் கடந்த 3 நாட்களாகவே போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருந்த நிலையில இன்றைய தினம் காலை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அழைப்பு வந்திருக்கிறது உண்மைதான் அப்படின்னும் இன்று மாலை தான் நான் முடிவெடுப்பேன் அப்படின்ற விஷயத்த சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஏன்னா சீமான் அவர்கள் அந்த இடத்துக்கு வராரு அப்படின்னா அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்ற காரணத்தினாலையும் சீமான் வராரு அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சி பார்த்தீங்கன்னா அந்த நினைவேந்தல் பேரணியை நடத்த விடாம பண்றது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற காரணத்தினால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாம இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சீமானுக்கு ஏகப்பட்ட மிரட்டல்கள் நாள்தோறும் வந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினாலேயே இந்த பேரணி ரொம்ப வெட்ட வெளியாக நடக்க போகுது அப்படின்னும் இதுல அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டு நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கோ அல்லது அண்ணன் சீமானுக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படின்ற பயத்திலே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் போக வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான காரணங்கள்னால ஒரு குழப்பமே போயிட்டு இருக்க நிலையில சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்று மாலை அல்லது நாளை காலையோ அந்த இடத்துக்கு சென்றடைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இது விஷயமாக ரஞ்சித்திடமே சீமான் பேசியிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக எதிர்த்து மட்டும்தான் இந்த போராட்டம் இருக்க போகுது அப்படின்ற காரணத்தினால ஒட்டுமொத்த திமுக எதிர்ப்பாளர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேரணியில இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இதுல சீமான் அவர்கள் மட்டும் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா அந்த நினைவேந்தல் பேரணியோட முக்கியமான தலைவராகவே சீமான் தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா திமுக கட்சி எதிர்க்கக்கூடிய ஒரே நபராக தமிழ்நாட்டிலேயே சீமான் அவர்கள் ஒற்றை நம்பிக்கையாக மக்களிடையே இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சி கலந்துக்கிறாங்க அப்படின்னாலே அந்த கூட்டம் பல மடங்கு பெரிதாகும் அப்படின்ற காரணத்தினால காவலர்களிடம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அனுமதியை வாங்க வேண்டியதாக இருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயம் குறித்த எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.